எல்லாருக்கும் ஹாய். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா பூண்டி டேம் தான் போயிட்டுருக்கோம். பூண்டி டேம் வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. நாங்களும் வந்து திருவள்ளூர் பக்கத்தில் புட்லூரில் இருக்கோம். புட்லூர் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து புட்லூர் அம்மன் கோவில் இருக்குது. அதனால் எல்லாருக்கும் ஃபேமஸான கோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இது எங்கள் வீட்டில் இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் இந்த பூண்டி டேமுக்கு. எங்களுக்கு எங்கேயாவது போகணுன்னா டக்குன்னு ஃபேமிலி பிளேஸ்னால் இந்த பூண்டி டேமுக்கு தான் போயிடுவோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால சரி இன்றைக்கி சண்டே பசங்க எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு லஞ்செலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு த்ரீ ஓ கிளாக்லாம் கிளம்பி நாங்கள் அங்கே போயிட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவரில் போய் சேர்ந்துருவோம். போகிற வழியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் வந்து காடு மாதிரி இருக்கும். ரோடே அவ்வளோ சூப்பராக இருக்கும். மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டான வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். இது வந்து பூண்டி டேம்குள்ளே நுழைஞ்சிட்டோம்.
மக்களே, இதான் பூண்டி டேம்.
டேம் என்ட்ரன்ஸ்குள்ளே நுழைஞ்சி போன அப்புறம் தான் தெரியுது டேமை திறந்துருப்பாங்கன்னு பார்த்தா டேமே திறக்கல.
அக்கா இருக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
மழைலாம் நிறைய வந்ததுனால சரி இந்த சீசனில் கண்டிப்பாக திறந்துருப்பாங்க, எப்போவுமே திறந்துருப்பாங்கன்னு ஆசை ஆசையாக போனால் டேம் திறக்கவே இல்லை. சரி போனதாக போகணும், லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாமே சொல்லிட்டு அப்புறம் போயிட்டோம். பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் கீழே இறங்கி போனால் தண்ணி எல்லாம் கீழவே இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு கொஞ்ச நேரம் க தண்ணியில் கல்லெல்லாம் தூக்கி போட்டு என் பசங்க விளையாட்டுருந்தாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய பெரிய ஏரி. இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் வந்து இந்த டேம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் படித்தேன். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். தண்ணி தான் திறக்கல. தண்ணி திறந்துருந்தா அவ்வளோ சூப்பராக அப்படி இருந்திருக்கும் பார்க்கவே. நான் பழைய பிக்சரை நான் அப்பப்போ வருவேன்னு சொன்னேன்ல, பழைய பிக்சர்லாம் ஆட் பண்ணுற பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் வந்து பார்த்தா.
கல் சப்பையான கல் கொடுங்கம்மா. ஆ ஐயோ சே இல்லை, சப்பையாக இருக்கணும். ஐயோ ஐயோ போச்சு.
அங்கேருந்து அதுக்கப்புறம் டேம் மேலே நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டெல்லாம் நல்லா தான் இருந்தது கீழே. இப்போ ஏதோ டேமில் வந்து வேலை செய்கிறாங்க போல், அதனால கீழே மண்ணெல்லாம் கொட்டி வச்சு ஏதோ வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த டேம் வந்து ஓப்பன் டைமிங்னு பார்த்தா காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். எப்போவுமே எல்லா டேஸ்லேயுமே ஓப்பன்லேயே இருக்கும். எப்போவுமே நாங்கள் சண்டே வருவோம். அப்போ பார்த்தா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போவாங்க. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கூட. தண்ணி ஓப்பன் பண்ணாதனாலையும் ஏதோ ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனாலையும் நிறைய பேர் வர காணோம். சரி மேலே கொஞ்ச நேரம் நடந்துட்டு என் பசங்க வந்து கீழே போகலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அங்கே ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது. ஸ்டெப்ஸ் வழியாக இறங்கி கீழே அந்த கட்டி வச்சுருக்காங்களே அந்த கல்லுக்கெல்லாம் அது மேலெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் அப்படியே ஜாலியாக விளையாட்டுருந்தாங்க.
இந்த பூண்டி டேமை திருவள்ளூர் கிட்ட இருக்கவங்க, சென்னையில் இருக்கவங்களாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வீக்கெண்டில் வந்து மைண்டை ரிலாக்ஸாக பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான் இது. டேம் ஓப்பன் பண்ணாதனால இங்கே கீழே இறங்கி நடக்கிறதுக்கு அலோட் இருக்குது. அப்படி டேம் ஓப்பன் பண்ணாங்கன்னா இங்கெல்லாம் நடக்க முடியாது, ஏன்னா தண்ணி வரும்ல, அதனால அவங்களே அலோவ் பண்ண மாட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பனை மரத்தில் அந்த பூ இருக்கும்ல, அது கீழே விழுந்துட்டு இருந்தது. கார்த்திகை தீபத்தன்னைக்கு என் பசங்களுக்கு மாவலி செஞ்சு தரணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதனால் அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.